திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பாடல் இருபத்தி நான்கு. இன்றைக்கி நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். அவர் பெற்று நமக்கு அருமையாக திருப்புகழ், கந்தர் அங் கந்தர் அலங்காரம், கந்தர் அநுபூதி, கந்தர் அந்தாதி அப்படின்னு சொல்லி வரிசையாக கொடுத்துருக்காரு. ஒன்றுமே கோயில் கோபுரத்தில் ஏறி விழப்போக விழ விழப்போனார், நான் விழுந்துட்டார். விழும்போது முருகான்னு கூப்பிட்ட ஒரு குரலுக்காக முருகப்பெருமான் ஓடி வந்து தாங்கி பிடிச்சி அவரை காப்பாற்றி வச்சார். அப்படி அருள் பாலிச்சிருக்கார் பாருங்க. அந்த மாதிரி நம்மளுடைய வழிபாடு நடக்க நடக்க நம்மளுடைய குறையை தீர்க்க முருகப்பெருமான் ஓடி வருவார். நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்ப்பார். நீங்கள் அனுதினமும் இந்த கந்தர் அனுபூதியை அணு அணுவாக ரசிங்க, பாடுங்க, கேளுங்க, மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம கந்தர் அனுபூதியை பாடுவோம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நான் எந்த வகுப்புலேயும் போய் படிக்கலை. திருப்புகழோ கந்தர் அநுபூதி இதெல்லாம் போய் முறைப்படி நான் எங்கேயும் கிளாஸில் போய் படிக்கலை. முருகப்பெருமானே எனக்கு குருவாக வந்து எனக்கு அருள்பாலித்தது. ஏன்னா என்னே தெரியாது எனக்கு. முருகப்பெருமானுடைய திருவருள்னால் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குற நான் அனுபவிக்கிற இந்த ஆனந்தம் நீங்களும் அனுபவிக்கணும் அப்படின்றத மனசில் வச்சு தான் உங்களுக்கும் கொண்டு வந்து சேர்க்குறேன். கேட்டு அனைவரும் சிறப்படையணும், முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும்னு வேண்டிக்கின்னு வாங்க கந்தர் அனுபூதியை பாடல் இருபத்தி நான்கு பாடும்.
இருபத்தி நாலு.
திருச்சிற்றம்பலம். கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ, சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ, சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே.
இதுக்கான பதவுரையை பார்ப்போம். சூர் வேரோடு சூரபத்மன் குலம் முழுவதையும் குன்று தொலைத்த அவனுக்கு காவலாய் இருந்த கிரௌஞ்ச மலையை ஊடுருவிச் சென்ற நெடும் போர் வேல கொடிய கொலை புரியும் வேலாயுதத்தை திருக்கையால் தாங்கி கொண்டிருப்பவனே, புரந்தர பூபதியே, இந்திரனுடைய நகரத்திற்கு அரசனே, கூர்வேல் விழி கூரிய வேல் போன்ற கண்களை உடைய மங்கையர் கொங்கையிலே மாதர்களுடைய தனபாரங்களை சேர்வேன் சேர விருப்பம் கொண்ட அடியேன் அருள் சேரவும் எண்ணுமதோ உனது திருவருள் பேற்றை நான் திருவருள் பேற்றை பெற நான் நினைக்க மாட்டேனோ. இந்த மாதிரியான வழிகள்லாம் நான் ஈடுபட்டிருக்கிறேனே, என்னுடைய அந்த நினப்பெல்லாம் ஒழிஞ்சி முருகப்பெருமானுடைய திருவருளை நான் என்னைக்கு பெறுவேன், அந்த எண்ணம் எனக்கு வராதா அப்படின்னுட்டு கேட்குறார். இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்றே ஒன்று தான், இறைவனை நினைக்கணும்னு நம்ம நினச்சா கூடமா அவனுடைய அருள் இருந்தால் தான் நம்ம நினைக்க முடியும். அதை மாணிக்க வாசகர் அருவா அழகாக சொல்லியிருப்பார். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம அவனுடைய தாளை வணங்க முடியும். இல்லைன்னா பிறந்தோம் வளர்ந்தோம் சாப்பிட்டோம் தூங்கினோம் அவ்வளோதான் போய் சேர்ந்தோம் அப்படின்ற ஒரே நடைமுறை தான் இருக்கும். இறைவனுடைய திருவருள் நமக்கு பூட்டி இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் இறை தொண்டோ தேவாரமோ திருவாசகமோ அதுக்கு தான் தெரியலன்னா கூட பார்க்குறோம். இதெல்லாம் இப்படி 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 தள்ளி பார்க்குறோம். பார்க்கும்போது ஆஹா நம்மளுக்கு திருவருள் பூட்டி இருக்குது, இதை திறந்து பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் வரணும். நம்மளுக்கும் முயற்சியும் திருவினையாக்கும். நம்மளுக்கு அந்த இதுவே போட்டு இல்லைன்னா கூட எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்களே நம்மளும் தான் போவோமே அப்படின்னா அது போனால் தான் அதுக்கப்புறம் நம்மளை பிடிச்சிக்குவார். வந்திருக்கிறான், வராதவன் வந்திருக்கிறான் என்னன்னு கேட்போம் அப்படின்னு பிடிச்சிக்குவார். வாங்க நம்ம மறுபடியும் பாடுவோம். அதனால தான் அருணகிரிநாதர் அழகாக சொல்கிறார், நான் இந்த மாதிரியான மங்கையருடைய நினப்பிலேயே இருக்கிறேனே, உன்னுடைய திருவருள் எனக்கு என்னைக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருவருள் எல்லாம் கிடைச்சி எல்லா வித சித்திகளும் பெற்று அதுக்கப்புறம் கந்தர் அனுபூதியை பாடியிருக்கிறாருன்னா தெரிஞ்சுக்குங்க, இது அவருக்கு இல்லை, பிற்கால சந்ததிகளுக்கும் உதவட்டும் அப்படின்னு நம்மளுக்காக எத்தனை மறுபடியும் பாடுவோம்.
கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. உங்கள் அனைவருக்கும் முருகனுடைய திருவருள் பூட்டணும்னு முருகப்பெருமானை நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கிங்க. நம்மளுடைய கன்னிகாபாரதி சேனலை அனைவரும் பார்த்து களித்து இறைவனுடைய திருவருள் பெற்று இன்பமாக வாழ இறைவன் அருள்பாலிக்கட்டும், முருகப்பெருமான் துணை செய்யட்டும்னு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.